சேலத்துக்கு வரவேற்கிறோம். அன்போடையும் பாசத்தோடையும் வரவேற்கிறோம். இதுல திட்டம் போடுறதுக்கு பல திட்டங்கள் நடக்குது. திட்டத்தை போட்டுக்கிட்டு நம்ம வண்டி இருக்குதுல்ல, நம்ம வண்டி என்னென்ன டைம்ல கிளம்புது இதெல்லாம் வாட்ச் பண்ண ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த கூட்டம் வந்துருது. என்ன வேணா பண்ணிட்டோம். பிளான் போடுறது என்ன, எங்க போட்டாலும் நம்ம கிட்ட நடக்காத சாத்தியம். பிளான் பண்ணுது, பிளான் போடுது, இதுலயும் நம்ம தோத்துட்டோம். இது நாம வந்து பின் வாங்குற பழக்கம் நமக்கு கிடையாது. அன்பு, நான் வந்து நல்லதை செய்வேன், நல்லதை பண்ணுவேன். தப்பு பண்ணா விட மாட்டேன். அது எப்படியாப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, நான் எதிர்த்து நிற்பேன். ஆனா எனக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா பாம்புண்ணியமே பார்க்க மாட்டேன். இது என்னோட இது. ஆனா நல்லதுக்காக ஓடுறேன். ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இந்த வண்டி எத்தனை மணிக்கு கிளம்புது, எங்க இருந்து போறான், எங்க வரான், இதெல்லாம் நோட்டம் முடிச்சுக்கிட்டு என்ன வந்து என்ன பண்ணி பார்த்தரலாமா, முடிச்சு பார்த்தரலாமா, முடிகிற ஆள்லாம் நாம கிடையாது. எதையும் துணிவாக இறங்குவோம். நான் எந்த சண்டையும் தேடி போக மாட்டேன், வந்த சண்டையை விட மாட்டேன். அது என்னோட பழக்கம். அது அன்பு பாசம் எனக்கு அதிகமா கொடுக்க தெரியும். தப்பு பண்ணா விடவே மாட்டேன், பிரிச்சு மேய்ஞ்சிருவேன். சிங்கத்துக்கிட்டே ஒரு வேலையை காட்டினான் கருப்பு சிங்கம் களம் இறங்குனாதான் தெரியும் களம்னா என்ன அப்படின்னு காட்ட வேண்டிய நேரம் எனக்கு இருக்குது. சரி போனா போயிட்டு போகுது அப்படின்னு விட்டேன். ஆனா பதுங்குது, இன்னும் திட்டம் தான், இன்னும் பதுங்கிட்டு தான் இருக்குது. பதுங்க பதுங்கிட்டோம். எவ்வளவு தூரம் பதுங்குது பார்க்கலாமே, நாமளும் அதை அளந்து பார்த்தலாமே. எவ்வளவு தூரம் பதுங்குது நாம பார்ப்போமே. பின் வாங்குறதுலாம் இல்ல, களம்தான் கண். ஆனா இவங்களா மாதிரி ஆளுங்களை பார்த்து நான் பயந்துட்டு போறதா, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த கூட்டம் பிளான் பண்றது அது எனக்கு நல்லாவே தெரியும். அது யார் செய்வா, யார் பண்ணுவா எல்லாமே எனக்கு தெரியும். இந்த வேலையை யார் யார் செய்வாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்கள தவிர இந்த வேலையை யாரு. ஆனா வே விட்டு ஆளு பாக்குறது, என்ன பண்றான் ஏது பண்றான், தூது விடுறது, இதெல்லாம் எனக்கு நான்லாம் இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. இத்தனை காலமா தப்பு செஞ்சுக்கிட்டு ஒண்ணும் தெரியாம இப்ப வந்து என்னன்னா ஒண்ணும் இல்ல. இப்ப வந்து இப்போ ஒருத்தருக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டா போதும், அவங்கள அவங்க பக்கம் இழுத்துக்குவாங்க.
அதான் அவங்களோட பழக்கம் அதுதானே. இந்த கறியை கொடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் கக்க வைப்பாங்க. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க மக்களே. அதை வச்சு இவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்படிலாம் ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு அந்த பயம் நம்மளுக்கு கிடையாது. ஆனா அது நான் வந்து அது ஏற்கனவே ஒரு கூட்டத்தை, அந்த கூட்டத்துக்கு தான் இன்னமும் டச் இருக்குது. பார்த்துடலாம், சவால் இறங்கியாச்சு, இனிமேல் என்ன இருந்தாலும் சரி பார்த்துடலாம். இதுதான் மக்கள் உண்மை. மோதிரம் முடிவாயிடுச்சு. இதுக்கு என்ன எது நடந்தாலும் நம்ம பார்த்துடலாமே. என்ன சாவு ஒரு முறை தான் நடக்க போகுது, யுத்தமும் போருமோ நம்ம மோதி பார்த்த வேண்டியதுதான். ஏன்னா பயந்து போகுது, எத்தனை பயந்து போற பழக்கம் நம்மளுக்கு கிடையாது. ஆனா அந்த கூட்டத்துக்கு நான் ஒரு அப்டேட் ஒன்று நான் தான் சொல்லிட்டேன். எங்க என்னை வந்து முடிச்சிடலாம்னு நினைக்கும் போது நான் எழுமா நிற்பேன். என்னை முடிக்கலான்னு நினைச்சுக்கிட்டு ஒரு கங்காணம் கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டத்தை இதுக்கு மேல நான் விடுவேனா? சத்தியமா விட மாட்டேன். அது எப்படியாப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி. ஆனா அவங்க கூட யாராரு இதுக்கு துணை நான் இது இன்னும் திருந்த பார்த்தேன், திருந்த மாட்டேங்குது. இன்னும் என்ன பிளான் போடலான்னு பாக்குது. டெய்லிக்கும் ஒவ்வொரு பிளானை போட்டு கொடுக்குது, டெய்லிக்கும் ஒவ்வொரு பிளானை சொல்லி கொடுத்துட்டு இருக்குது. டெய்லி ஒரு அன்னன்னைக்கு ஒவ்வொரு பிளானு போட்டு கொடுத்துட்டே இருக்குது. அப்படியே வந்து தூது விடுது, நான் அப்படி பேசலாமா, நீ கேளு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் போட்டுட்டு இருக்குது. பிளான் தெரியாதுன்னு வச்சுக்கிட்டு என்கிட்டயே திமிங்கல விளையாட்டு விளையாடுது. மிஸ்ஸு மட்டும் என்னன்னு வச்சுங்கன்னா ஒரே ஒண்ணுதான். ஏன்னா பிளான் முடிச்சிடலாம்னு நினைச்சிச்சு, அங்கதான் அது மாட்டிக்கிச்சு. ஏன்னா பிளான் பண்றது நாம தான் பெரிய அறிவாளின்னு நினைச்சுக்கிட்டு இருக்குது. அப்படியே அதை நினைச்சுக்குது, அது நினைச்சுக்குது. நாம இல்ல, நாம வந்து நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், அதுதான் நம்ம குணம். பிளான் போடலாம், அது போடலாம், இது போடலாம்னு நினைச்சுக்கிட்டு கடைசியில உங்களுக்கு தெரியும், ஏதான் பல்பு கிடைக்கும், அது வேணா வாங்கிட்டு கொடுத்துடலாம். குண்டு பல்பு கடையிலே இருக்குது, வாங்கி கொடுத்துடலாம். அது கண்டிப்பா பல்பு கிடைச்சிடும்.
ஆனா இத்தனை காலம் விட்டேன். நானும் போனா போயிட்டு போகுது, போனா போயிட்டு போகுது, நானும் பொறுமையா இருந்து இருந்து பார்த்துட்டேன். சுரண்டிக்கிட்டு இருக்குது, அதை விட்டுடலாமா? நானும் இத்தனை காலமாகவும் கம்முன்னு இருந்தேன். கம்முன்னு போறவனை சொல்லி விட்டா இன்னும் தான் கோவம் அதிகமாகும், அதுதான் உண்மை. ஆனா தூக்கி எறிஞ்சது எரிஞ்சதுதான். மறுபடியும் அது என் மனசு வந்து ஏத்துக்காது. அதை விட என் தாத்தா செம்மொழி அவர்கள் என்ன சொல்றாரோ அதுபடி வளர்ந்தவன். ஆனா இதெல்லாம் வாழ்க்கையில நம்ம பார்த்தாச்சு, வாழ்க்கையில பார்த்தாச்சு. வாழ்க்கையில நாம பார்த்துட்டோம். என்ன முடிக்கலாம், அழிச்சிடலாம், பூச்சோறு பண்ணிடலாம் அப்படியெல்லாம் ஒரு கூட்டம் பிளான் பண்ணிட்டு என்ன பண்றது? இதுதான் உண்மை. மனசு ஒடிஞ்சு போன காரணம் இதுதான். இந்த பிளான் பண்றது எங்க எனக்கெல்லாம் குடிக்கிற பழக்கமெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு குவார்டர் கூட குடிக்க தெரியாது மக்களே. இந்த பழக்கமே கிடையாத பையன். ஆனா என்ன கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, அவ்வளவுதான். எவ்வளவு வரைக்கும் என்ன முடிக்கலாம்னு பாக்குறாங்களோ பாத்தலான்னு பாத்துட்டேன். என்ன நடந்தாலும் பாத்துக்கலான்ட்டு நான் இறங்கிட்டேன். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்து நாம பயப்படுறோம். என்ன இன்னைக்கு என்னைக்கா நான் முடிஞ்சிருவேன்னு நினைச்சிக்கிட்டு இருக்குதுங்க. நான் முடியல, என் உயிர் இருக்கிற வரையும் நான் முடிஞ்சிருவேன்னு நினைச்சுக்கிட்டு கங்காணம் கட்டிக்கிட்டு இருக்குது, இத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்குது. நான் முடியிற ஆள் இல்லை. என்ன முடிச்சிடலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிற கூட்டத்தை நான் பார்த்துட்டேன். முடிகிறவன் இல்லைன்றது நான் என்னைக்கும் சொல்ல விட்டேன், என்னைக்கும் சொல்லிட்டேன். இதுக்கு மேல அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு எனக்கு அவசியம். இதுதான் மக்கள் உண்மை. முடிச்சிடலாம் கூட்டத்தோட அப்படியே முடிச்சு கட்டி போடலான்னு பிளான் பண்ணுது, கங்காணம் கட்டுது. இதுல இன்னொன்னு என்னன்னா, எங்க வார்த்தைகளை ஒரு 2 பேர் வேலை செஞ்சானுங்க. இவனுக்கு 2 பேர் என்ன பண்ணிவிட்டானுங்க, இப்போ வந்து ஒரு பிளான் ஒன்று புதுசாக போட்டுட்டாங்க. பிளான் புதுசாக போடும்போது என்ன நடக்குது, பிளான் போட்டுட்டானுங்க. பிளான் போடும்போது என்னம்மா ஒரு திட்டம் தீட்டி வச்சுக்கிறானுங்க, கம்பெனி விட்டு நான் கம்பெனி புதுசாக வச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு. அதில் இன்னொருத்தர் இருப்பான், ஒருத்தன் பாயின்னு வந்துட்டு வேலை செய்கிறான்.
அவனும் இவனும் சேர்ந்து போனாங்க. இவனுங்க என்ன பண்ணிவிட்டானுங்க, ரெண்டு பேரும் புதுசாக பிளான் பண்ணிட்டு இது லீஸுக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட கேட்டான். சரி, நான் அதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வேலை செய்கிறதுக்கு என்ன வர சொன்னான், நான் முடியாதுன்ட்டேன். அவனுக்கு ஏற்கனவே திருட்டு பசங்க, அதை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவனுக்கு எப்படியாப்பட்ட ஆளுன்னு எனக்கு வேலை செய்கிறதோ நான் முடியாதுன்னு நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். அவங்க முடியாதுன்னு சொல்லும்போது நம்ம ஒரே வார்த்தையை சொல்லி கேட்கணும், முடியாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டும் போது கம்மு விட்டுடணும். அது இது வரைக்கும் இவனுங்களால தான், இவனுங்க தான் இருக்கிற வரையும் அழிச்சு தின்னுட்டானுங்க. சரி போனால் போயிட்டு நாங்கள் விட்டோம். மறுபடியும் பிளான் பண்ணிக்கிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்புறம் நம்ம எப்படி அது சரி வராது. நான் எங்கள் அப்பா வந்து என்கிட்ட சொன்னது, இந்த மாதிரி பாய் கேட்குறான்டா, நீ வேலை செய்கிறடா அப்படின்னு கேட்டார். கேட்கும்போதே நான் ஒரே வார்த்தையாக சொல்லிட்டேன், இதெல்லாம் சரிப்படாதுப்பா, இது வந்து அவன் சொல்லி இவன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாச்சு. இதெல்லாம் வேண்டாம், போனவனுங்க அப்படியே போனவன். ஏன்னா அவனுக்கு திருட்டு பசங்க, அவன் ஏற்கனவே தின்னுவிட்டானுங்க, மறுபடியும் திங்க மாட்டானே என்ன நிச்சயம்னு நான் கேட்ட ஒரு வார்த்தை. ஏன்னா ஏற்கனவே அவனுங்க பாதியிலே இது பண்ணி சொல்லிட்டு போனவனுங்க தான். ஏன்னா மறுபடியும் அவனுங்களை சேர்த்தக்கூடாது, அது வந்து கரெக்டாக வராது அப்படின்னு. இந்த மாதிரி ரீசன் அவனுங்களை சேர்த்துறது ஒன்று, சேர்க்காம இருக்கிறது ஒன்று. அவனுங்களை சேர்த்துனோம்னா இன்னும் குடிச்சோறு பண்ணிட்டு போவாங்க. இன்னும் இதுக்கு முன்னாடி நிறையா கம்பெனி குடிச்சோறு பண்ணிட்டு வந்துட்டானுங்க. இன்னும் அடுத்த கடைசியாக என் கம்பெனியில வந்திருக்கானுங்க, அதையும் குடிச்சோறு பண்ணிட்டானுங்க. இன்னும் மறுபடியும் இதில் எதுக்கு வரான்? வெளியே போய் அங்கே செய்ய முடியாது, அதனால அங்கே வரானுங்க. இல்லைன்னா வருவானுங்களா? திருட்டு பசங்க, அதுவும் கொள்ளையடிச்சு தின்னுக்கிட்டு இருந்தாங்க மக்களே. இந்த மாதிரி அவனுங்க தின்னுக்கிட்டு இருக்கும்போது நிறைய தின்னுட்டானுங்க. நம்மக்கிட்ட நம்ம காசு நிறைய தின்னுட்டானுங்க. நம்ம கம்பெனிலேருந்து எல்லாமே நம்ம இல்லாத போது எல்லாமே தின்னுட்டானுங்க. ஏன்னா மறுபடியும் அவனுங்களை போய் சேர்த்துக்கிட்டோம்னா அது நம்மளுக்கு அசிங்கம். அது வந்து அவனுங்களை சேர்த்தக்கூடாது. லீஸுக்கு எடுக்கிறேன்னா நான் அதுக்கு தான் நான் ஒத்துக்கிட்டேன். நான் வந்து சொன்ன காரணம் என்னென்னா, நீ லீஸுக்கு எடுக்கிறேன்னு தான் சொன்னேன் அப்படின்னு நான் கேட்டேன். நீ லீஸுக்கு எடுக்கிறேன்னு தான் சொன்னேன், இப்போ வேலை செய்யறதுக்கு வருதுன்னா நான் ஏற்றுக்க முடியாது நான் அப்படின்னு எங்கள் அப்பாட்டையும் பேசிட்டேன். இவனெல்லாம் சேர்த்துக்கிட்டா இன்னும் தும்பான் அப்படின்ட்டேன். ஆமாம், நம்ம இன்னும் நிறையா கம்பெனி குடிச்சோறு பண்ணிட்டு தான் வந்திருக்கானுங்க. நம்ம கம்பெனி மட்டும் இல்லை, இன்னும் நிறையா கம்பெனி இந்த மாதிரி குடிச்சோறு பண்ணிட்டு வந்திருக்கானுங்க. இவனுங்க பக்கா திருட்டு பசங்க.
பக்கா திருட்டு பசங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் சேர்த்திக்கவே கூடாது. அப்படியே அமுச்சு விட்டுறணும், வச்சுக்கவே கூடாது. இந்த மாதிரி பசங்களை வச்சுக்கிட்டா பின்னாடி ஆபத்து தான். ஆபத்து எப்படின்னு கேட்குறீங்கன்னா, இவனுக்கு தின்னுபிட்டு போயிடுவானுங்க, இவனுக்கு தின்னுபிட்டு போயிடுவானுங்க மக்களே. நம்ம இப்போ எங்களோட முதல் போயிடுச்சு, எங்களோட முதல் ஏகப்பட்டது போயிடுச்சு. இவனுக்கு தின்னுபிட்டு போயிட்டானுங்க. இவனுக்கு தின்னதெல்லாம் இவனுங்க தின்னுபிட்டு இருக்கிறவன் மேலே இவனுக்கு அப்படியே தப்பிச்சு ஓடி போயிடுவானுங்க. இவனுங்க அப்படியே அப்படி ஆளுங்க. அதனால தான் நான் ரோசிப்பேன். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் ரோசிப்பேன். சொல்லும் போதே ரோசித்தேன், இதெல்லாம் கரெக்டாக வராது அப்படின்னு நான் ரோசித்தேன். அது நம்மளுக்கு செட் ஆகாது. அவன் திருட்டு பையன், பக்கா திருட்டு பையன், பக்கா கொள்ளையடிச்சு தின்னவனுங்க. இவனுங்க வரானுங்களாவே காரணம் இல்லாமல் வர மாட்டானுங்க. இன்னும் இருக்கிறத சுருட்டலாம் தான் வருவானுங்க. எல்லாமே நான் யோசிச்சிட்டேன். இவங்களோட இது வரைக்குமே நம்ம விசாரிச்சாச்சு. இவனுங்கெல்லாம் எப்படி அப்பட்ட ஆள், இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தானுங்க, எல்லா டீட்டெயிலுக்கும் நான் வாங்கியாச்சு. எல்லா டீட்டெயிலுக்கும் பார்த்து எல்லாமே இவனை பற்றியெல்லாம் சொன்னாங்க. கம்பெனி அதுவும் எனக்கு நஷ்டத்தில் தான் போயிடுச்சு. அதுவும் ஒன்றும் இல்லை. மிஷினு விற்கலாம் தான் ஐடியாவில் இருக்கிறோம். மிஷினு விற்றுட்டா ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம், அவ்வளோதான். அதாவது நிலம் கூட வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. இது தெரியாத வேலையில் போய் நம்ம இறங்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட இது. அதனால் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் திருடி தின்னுபிட்டு போயிடுவானுங்க. இதான் மக்களே, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம் மக்களே. அப்பா அம்மா அப்படி பார்த்து செஞ்சாங்க. அது ஒரு அந்த தொழில் வந்து கொஞ்சம் நஷ்டமாயிடுச்சு. அதுதான் பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் எம் உங்கள் நகுலன் நந்தன் சேலம் முதல் கண்டிப்பாக ஜெயிப்போம் 2030.